Hi everyone, welcome to A to Tamil. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, wipro ஸ்டாக்குடைய technical analysis, pure technical analysis, ஓகேங்களா? ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு, ஸ்விங் ட்ரேடர்ஸ்க்கு, ஸ்கேல்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே லெவல்ஸ், இப்போ இருக்க கரண்ட் லெவல்ஸ்லேருந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரெண்ட் லைன்ஸ் எல்லாத்தையுமே வரைஞ்சிப்போம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மெயினாக வரைஞ்சிப்போம், ஓகேங்களா? ஸோ எப்பயும் போல் நாம் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் போடுறோம். ஸோ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எது தெரியுதோ அந்த நீங்கள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை போடுங்க. ஸோ இந்த இதுக்கு வந்து இது சப்போர்ட், ஓகேங்களா? ஸோ மந்த்லியில் வரைஞ்சிருக்கேன். அடுத்தது வீக்லி. ஸோ வீக்லி பார்க்கும்போது ஒரு ஷார்ட்டர் டைம் ஃப்ரேம். ஸோ ஒவ்வொரு டைம் ஃப்ரேமில் நம்ம மார்க் பண்ணுறதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வச்சுக்கோங்க. அது பின்னாடி மேபி யூஸ் ஆகும். இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே கலரில் கூட போட்டுக்கலாம். ஏற்கனவே அந்த கலரில் இருக்குது, ப்ளூ கலரில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம லெவல்ஸ் மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்டர் டைம் ஃப்ரேமில் இல்லை எங்கே போய் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து வித்தின் இந்த லைனுக்குள்ளே மூவ் ஆனது நல்லா தெரியும். ஸ்டாக்ஸு ஒரு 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 லெவலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே ட்ராவலாக இருக்கும். அந்த சப்போர்ட்ஸ் எடுத்ததாக இருக்கட்டும், இதில் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். தெரியுதுங்களா? ஓகே. ஸோ ஒவ்வொரு இந்த சப்போர்ட்கிட்டையும் வரும்போது ஒரு ரியாக்ஷன்ஸ் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அண்டு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் இந்த கேப் இருக்கு இல்லையா, இதை ஃபில் பண்ணணும். ஸோ அதனால் இந்த ப்ளூ கலர் லைன் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்டேஷனு. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, லெவல் வரைஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஏற்கனவே என்ட்ரி எடுத்தவங்க, இப்போ புதுசாக என்ட்ரி பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே என்ட்ரி எடுத்தவங்கன்றதை பார்ப்போம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ட்ரி எடுத்தவங்களில் ப்ராஃபிட்டில் இருக்கவங்க, லாஸில் இருக்கவங்கன்னு ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஸோ ப்ராஃபிட்டில் இருக்கவங்கன்னு யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 238 இல்லை வந்து ஒரு 240க்குள்ளே நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு வந்து அரௌண்டு 320 வரைக்கும் போச்சு. அப்போ நீங்கள் எல்லாருமே பாசிட்டிவ் வந்துருப்பீங்க. இப்போது நீங்கள் வாங்கின இடத்துக்கே வந்திருக்கும். இல்லை நான் அதுக்கு கம்மியாக வச்சுருக்கேன் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. இங்கேருந்து மறுபடியும் வந்து மார்க்கெட் நல்லா ரெக்கவர் ஆகி போக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நீங்கள் ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணலாம், ஆவரேஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் வந்து ஷார்ட் டேர்ம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்க, ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்க, 320 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஆவரேஜ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஆவரேஜ் பண்ணுங்கள். ஒரு நல்ல சப்போர்ட்டில் எடுத்து ரெக்கவர் ஆகி வந்துட்டுருக்கு. அண்ட் ஐடி செக்டருமே இப்போ தான் வந்து ரொம்ப நாள் கழித்து ரெக்கவர் ஆகி வருது. இங்கேருந்து உங்களுக்கு ஃபர்தராக ரேலி கிடச்சுன்னா நீங்கள் இப்போ ஆவரேஜ் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு 320 அகைன் வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் லாஸில் இருக்கவங்க ஆவரேஜ் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கீங்க, நல்ல ப்ரைஸை ஆவரேஜ் பண்ணிக்கலாம். அண்டு ஆல்ரெடி ப்ராஃபிட்டில் இருக்கவங்க வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் ஸ்டாக்ஸ் இந்த ரேட்டில் வாங்கிக்கோங்க. இங்கேருந்து நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக என்ட்ரி எடுக்கிறவங்க இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல சான்ஸு இங்கேருந்து சூப்பராக வந்து பவுன்ஸ் பேக் ஆகி போகிறதுக்கு. Because ஒரு சாலிடான ரெசிஸ்டன்ஸ் வந்து வீக்லி அண்ட் ஆல்சோ மந்த்லி சார்ட்டில் காட்டுது. நீங்கள் அடுத்த ஒரு 2 இயர்ஸ்க்கு இதை ஹோல்டு பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் டார்கெட் இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து தாராளமாக வந்து ஒரு 260 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு 20 ரூபா. இப்போ நீங்கள் வாங்குகிற ரேட்லேருந்து ஒரு 253க்கு மேலே போகும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும். அங்கேருந்து அப்படியே ஃபர்தராக 320 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் அதையும் மீறி அடுத்த 2 வருஷத்தில் நீங்கள் வச்சுருக்கிற பட்சத்தில் இது அப்படியே டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் சிபி ரெஜிஸ்டர் அட்வைஸ்ட்டு கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வீக்லி சார்ட்லேயும் பார்க்கும்போது அகைன் சேம் அந்த 260ன்றது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் அது பிரேக் ஆகும்போது ஸ்டாக்கோடைய மூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து 320 அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ரேட்டில் வாங்கியிருப்பீங்க அந்த ரேட்லேருந்து இருந்த இப்போ அதிகமாக வாங்கியிருந்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் சொல்லியிருக்கேன். அண்டு இதை விட கம்மியான ரேட்டுக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஹோல்டு பண்ணுங்கள், நல்லா ரெக்கவர் ஆகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே என்ட்ரி இருந்திருக்கும் சொல்லியிருக்கேன், புது என்ட்ரிக்கும் சொல்லிட்டேன். இது பர்ஃபெக்டான டைம் நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுக்குன்றது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது swing trade. Swing trade already பொசிஷனில் இருக்கவங்க ப்ளஸ் புது என்ட்ரி எப்போ எடுக்கலாம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஸோ புது ஸ்விங் ட்ரேடில் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு எப்படி பார்த்துருந்தாலும் நீங்கள் வந்து அரௌண்டு ஒரு 240, 241 அந்த ரேஞ்சில் யாராவது என்ட்ரி எடுத்துருந்தீங்கன்னா ஓகேங்களா. ஸோ அவங்க ஜஸ்ட்டு வந்து ஹோல்டு பண்ணுங்கள். உங்களுக்கு அரௌண்டு வந்து ஒரு 257 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உடச்சி ஃபர்தராக போச்சுன்னா அடுத்த இந்த 2 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு, ஆனால் இம்மீடியட்டாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதே கரண்ட்லி ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதா இருந்தால் இங்கே 50% புக் பண்ணலாம். ஆனால் மார்க்கெட்டு மந்த்லிலையும் வீக்லிலையும் நல்லா அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ஃபர்தராக வந்து ஐடி கம்பெனியோடைய ரேலி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் தைரியமாக ஹோல்டு பண்ணலாம் அப்படின்றது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் உங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். இப்போ புது என்ட்ரி இப்போ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அரௌண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 247 ரீச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் புது என்ட்ரி எடுக்கலாம். அங்கேருந்து உங்கள் டார்கெட்டு 250 260 கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து புது என்ட்ரி எடுக்கிறவங்களுக்கு ஸ்விங் ட்ரேடுக்கான வாய்ப்பு. ஸோ இதை மேலும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து 4 ஹவர்ஸ் சார்ட் பார்க்கும்போதும் 4 ஹவர்ஸ் சார்ட்லேயும் இப்போ தான் வந்து ஃப்ளிப் ஆகிருக்கு க்ரீன் ட்ரெண்டு சூப்பர் ட்ரெண்டில். ஸோ அதனால் வந்து இங்கேருந்து நல்ல ரேலி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்படி கிடைக்கும்போது 260ன்றது ஈஸியாக வரும். நீங்கள் மினிமமாக வந்து ஒரு 10 ருபீஸ் வச்சு 255 அந்த மாதிரி டார்கெட் வச்சிங்கன்னா சாலிடாக வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் ஸ்விங் ட்ரேடில் இப்போதைக்கு. சப்போஸ் யாராவது ஸ்விங் ட்ரேடு வேறு ஏதாவது லெவலில் நீங்கள் எடுத்திருந்து உங்களுக்கு வந்து லாஸில் இருக்குது, அதை ரெக்கவர் பண்ண முடியுமா இல்லையான்னு தெரியலன்னு டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். அண்டு உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி சொல்லணும்னு நினச்சாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக ட்ரேட் பண்ணணும், நீங்கள் இண்டிவிஜுவலாக இதெல்லாம் கற்றுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிளாஸ் இருக்குது, நம்ம கிளாஸுமே நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், பெய்டு கிளாஸ் இருக்குது. ஸோ அதுக்கான டீட்டெயில் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பர்ஸ். ஸ்கேல்பர்ஸ்னால் உங்களுக்கே தெரியும், ஒரு 2 டேஸ் 1 டேஸ் அது 1 டேஸ்லேயே ரொம்ப கம்மியான டைம், 10 நிமிஷம் 5 நிமிஷம் கூட சில நேரத்தில் உள்ளே என்ட்ராகி ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க. ஸோ ஸ்கேல்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 242ல் என்ட்ரி யாராவது எடுத்திருந்தாலோ இல்லை அதுக்கப்புறம் எங்கே என்ட்ரி எடுத்திருந்தாலோ இந்நேரம் எல்லாருமே ப்ராஃபிட்டில் கொடுத்துட்டு வெளியே வந்திருப்பீங்க. சப்போஸ் இங்கே என்ட்ரி எடுத்தால் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். Because இங்கேருந்து ஒரு சூப்பரான ரேலி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கேல்பர்ஸ்க்கு ஏற்ற ஸ்டாக்கு wipro இப்போதைக்கு. ஸ்கேல்பிங்க்கு சூப்பரான ஸ்டாக்கு இப்போதைக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கிளியரான இண்டிகேஷனில் இருக்குது. No one going to stop Wipro from the scalpers. ஸ்கேல்பர்ஸ்க்கு அவ்வளோ சூப்பரான ஒரு வாய்ப்பு விப்ரோவில் இப்போதைக்கு இருக்குது. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஸ்கேல்பர்ஸ்ன்னும் போது உங்களுக்கே தெரியும், ப்ராஃபிட்டு நம்ம முடிவு பண்ண முடியாது, மார்க்கெட் தான் முடிவு பண்ணணும். டெக்னிக்கல் பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ என்ட்ரி எடுத்தால் கூட சாலிடாக இங்கேருந்து நிறைய சான்சஸ் இருக்குது உங்களுக்கு மூமெண்ட்டுக்கு. 15 மினிட்ஸில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா எப்போ வேணால் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகலாம். பட் இப்போதைக்கு எல்லா சார்ட்லேயுமே ரொம்ப புல்லிஷாக காட்டிகிட்ருக்கு. ஸோ ஸ்கேல்பர்ஸ்க்கு அருமையான ஸ்டாக்கு wipro. ஸோ ரொம்ப நாளுக்கு நம்ம இது வரைக்கும் பார்த்த ஸ்டாக்ஸ்லேயே வந்து எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் ஒரு புல்லிஷான ஒரு ட்ரெண்டு தெரியுறது விப்ரோவில் தான். Which means நம்ம நிறைய ஸ்டாக்ஸில் அது மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாக் இல்லை 2 நாளைக்கு ஒரு ஸ்டாக் நம்ம அனலைஸ் பண்ணும்போது அப்படி பார்க்கும்போது சொல்கிறேன். ஏன்னா டாடா ஸ்டீல்லையாக இருக்கட்டும் இல்லை மற்ற மற்ற ஸ்டாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் புல்லிஷாக இருக்குது. ஸோ இப்போ இந்த trend overall trend IT sector நல்ல ஒரு புல்லிஷாக இருக்கிறதுனால மட்டும் எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் இது வந்து புல்லிஷாக இருக்குது. மேபி இந்த மாதிரி எல்லா ஸ்டாக்ஸும் நம்ம காலைல பார்க்கும்போது இருந்தால் நல்லா தான் இருக்கும். So long term investors, swing traders and scalpers எல்லாருக்கும் ரொம்ப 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 சூப்பரான டைம் வந்து விப்ரோவில் இப்போ இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க wipro ஸ்டாக்கு. ஸோ ஷார்ட்டாக டைமில் மட்டும் கொஞ்சம் ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து 2-3 நாளாக வந்து பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. டெஃபினட்டாக நம்ம ஆளுங்க பயத்தில் விற்பாங்க. அதில் ஏதாவது ஒரு ரேலி லைட்டு சேஞ்ச் ஆகும், அதுக்கப்புறம் சார்ட் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்பயே சினாரியோ தான். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது சார்ட்டு மாறும், அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். மோஸ்ட்லி அப் ட்ரெண்டாக தான் இருக்கும். இல்லைனாலும் என்னை கேட்டுட்டு ஒரு வாட்டி என்ட்ரி எடுக்கிறதுனா உங்கள் சிபில் ரிஜிஸ்டர் கேட்டுட்டு எடுங்க. நானும் ஒரு ஹெல்ப்புக்கு வேணால் சப்போர்ட் பண்ணுறேன் இதை. ஓகேங்களா? நிஃப்டியுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. டெய்லியும் ஒரு 100 பாயிண்ட்ஸு ரெக்கவர் ஆகிட்டே வராங்க. ஸோ நிஃப்டி ரெக்கவர் ஆகிறது எந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். அண்ட் இந்த ஸ்டாக்கு வந்து நிஃப்டியை எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்றது பார்ப்போம். இந்த Technical Analysis உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் மார்க்கெட்டில் இருந்தாங்கன்னா. ஸோ that அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க்கு, ஃப்ரீ குரூப்புடைய வாட்ஸ்அப் லிங்க்கு அது வந்து குரூப்பில் கொடுத்துருக்கேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வீக்கெண்டில் வந்து ஃப்ரீ கிளாஸஸ் இருக்கும், குரூப் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் நீங்கள் குரூப்பில் ஏதாவது டவுட்ஸ் வந்து கேட்டிங்க, இந்த ஷேர்ஸ் நான் என்ட்ரி எடுத்துகிட்டு இவ்வளோ லாஸ் இருக்குது, எக்ஸிட் ஆகலாமா வேணாமா அப்படின்றலாம் கேட்டிங்கன்னா அது எல்லாமே நாங்கள் அங்கே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவோம். கம்ப்ளீட்லி ஃப்ரீ, ஓகேவா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெய்டு கிளாஸும் இருக்குது. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு பெய்டு கிளாஸ் வேணும்னு சொன்னால் அதையும் நம்ம எடுப்போம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு இண்டிவிஜுவலாக கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு.